குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் அண்ணா நகரில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை பற்றி சில உறுப்பினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதற்கும் ஒரு விளக்கத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் வேல்முருகன் அவர்களும் கவனம் கொடுத்திருக்கேன் அதுக்கு சேர்த்து பயன் சொல்லி இருந்தாங்க உட்காந்து பேசுக நீங்க அவ முதல்வர் சொல்லிட்டாங்க உட்காருங்க அண்ணா நகர் வழக்கம் பிளீஸ் உட்காருங்க வேல்முருகன் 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 அனைத்து மகளிர் காவல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருடைய உறவினரான இளஞ்சிரார் ஒருவர் கைது செய்யப்பட்டார் காவல் நிலையத்தில் விசாரணை அதிகாரி தங்களை தவறாக நடத்தினதாகவும் குற்றத்துக்கு காரணமான சதீஷ் என்பவரை கைது செய்யலனும் சிறுமியின் பெற்றோர் குற்றச்சாட்டு தொடர்ந்து குற்றம் தொடர்ந்து இந்த வழக்கு கோயம்பேடு அனைத்து மகளிர் காவல் நிலையம் காவல் ஆய்வாளருக்கு மாற்றப்பட்டது அதன் அடிப்படையில் நடைபெற்ற விசாரணையில் குற்றம் சாட்டப்படுகிற சதீஷும் கைது செய்யப்பட்டார் இந்த நிலையில மாண்புமே உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றினாங்க இந்த உத்தரவை எதிர்த்து காவல்துறை செய்த முறையீட்டுல சேவை விசாரணை தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்த உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விசாரிக்க உத்தரவிட்டாங்க உச்ச நீதிமன்றம் நியமிச்ச சிறப்பு புலனாய்வு குழு இப்போ இந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்த நூற்றி மூணாவது பட்டச் செயலாளர் சுதாகர் என்பவரையும் பெண் காவல் ஆய்வாளர் ராஜு என்பவரையும் நேற்று கைது செய்து அவங்க நீதிமன்ற காவலுக்கு காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க சுதாகர் அதிமுக வட்ட பொறுப்பில் இருக்காரு அவரையும் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க காவல் ஆய்வாளர் பொறுப்பில் இருக்கிற ஒருவரையும் கைது செஞ்சிருக்காங்க நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவியடைக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமாக சொல்றேன் உறுதியாக சொல்றேன் திமுக உறுப்பினர் இல்லை திமுகவுடைய ஆதரவாளர் அதை நாங்கள் மறுக்கல அமைச்சர்களோடு அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்திருக்கலாம் தவறு இல்லை ஆனால் யாராக இருந்தாலும் உண்மையாக திமுக நாங்கள் இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன் அதில் எந்த மாற்றம் கிடையாது ஆனால் திமுக காரணம் இல்லை திமுக உறுப்பினர் இல்லை திமுக அந்த அதுதான் உண்மை ஏன்னா எப்படி இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை நாங்கள் காப்பாற்ற உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதோடு குண்டர் சட்டத்திலையும் போட்டிருக்கிறோம் என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர எதையும் எதிர்பார்ப்பதில்லை ஆகையால் எதிர்கட்சி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது குற்ற செயல்கள் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நேர்மையா நியாயமா கடுமையா நடவடிக்கை எடுத்து வர குறை சொல்லாம பெண்களுடைய பாதுகாப்பு தங்களால் என்ற ஒத்துழைப்பை அனைவரும் அரசுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன் குறைந்த விலை நிறைந்த தங்கள் நிறைந்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்